Hello friends, welcome to Nellai lovers.
அஷ்டங்களின் ஓசைகளே பூஜை மணியானது.
Friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், வீட்டில் செல்வம் சேர்றதற்கு ரெண்டு எளிய பூஜைகளை தான் பண்ண போகிறோம். நம்ம வந்து சந்தோஷமாக வாழணும், வீட்டில் பணப்புழக்கத்திலேயே இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ரெண்டு எளிய பரிகாரம் செய்கிறதுனால எப்படி நம்ம வீட்டில் செல்வ வளத்தோடு வாழலாம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். ரெண்டு பூஜை. அதில் முதலாவது என்னதுன்னா, நம்ம பண்ண போகிறது வந்து குபேர பூஜை. இது வந்து ரொம்ப எளிமையாக பண்ணிக்கலாம். அதாவது என்ன பண்ணலான்னா, வியாழக்கிழமை காலையில் சூரிய உதயம் ஆகும் பார்த்தீங்களா, ஆறு டு ஆறரை அந்த டைமில் உங்கள் வீட்டில் குபேரர் இருந்தார்னா அது எந்த உலோகத்தில் செஞ்சுருந்தாலும் சரி, அதை எடுத்து ஒரு சின்ன தாம்பூலத்தில் வச்சு நம்ம வீட்டில் எந்த இடத்துல வெயில் படுதோ, அதாவது மொட்டை மாடியாக இருந்தாலும் சரி, பால்கனியாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டு முத்தத்தில், அந்த மாதிரி எந்த இடத்துல இருந்தாலும் சரி, ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் அவரை நல்லா அந்த சூரிய ஒளி படுற மாதிரி வச்சோன்னா அவர் வந்து மனம் மகிழ்ந்து நமக்கு வந்து செல்வத்தை வாரி வழங்குவார். இந்த சின்ன எளிய பரிகாரத்தை செய்கிறது மூலம் நம்ம வீட்டில் செல்வ செழிப்பு பெருகி கொண்டே இருக்கும். இந்த மாதிரி செல்வம் பெருகிறதுக்கு அடுத்தது நம்ம ரெண்டாவது என்ன பரிகாரம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னா, லக்ஷ்மி பூஜை தான் பண்ண போகிறோம். அதுவும் எளிய முறையில் பண்ணுறதுனால நம்ம வீட்டில் செல்வ வளம் பெருகும். சரியா? சரி, இப்போ அந்த லக்ஷ்மி பூஜையை எப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், சாதாரணமாக பொதுவாக வெள்ளிக்கிழமை கூட நம்ம இதை வெள்ளிக்கிழமை மட்டும் கூட நம்ம பண்ணால் போதும். வெள்ளிக்கிழமை வந்து மகாலட்சுமி அம்மையாருக்கு மிகவும் உகந்த நாள். அன்றைக்கி நம்ம எல்லா பூஜையும் பண்ணும்போது அந்த இது காமாட்சி அம்மன் விளக்கு வைப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு கீழே கொஞ்சமாக டைமண்ட் கற்கண்டு, ஒரு ரெண்டு மூணு கிராம்பு, அப்புறம் சின்னதாக ஒரு பீஸ் பச்சை கற்பூரம், இந்த மூணையும் வச்சு அது மேலே நம்ம காமாட்சி அம்மன் விளக்கை வச்சு தீபம் ஏற்றி வந்து நம்ம வழிபட்டு வந்தோன்னா நம்ம வீட்டில் பணத்தட்டுப்பாடு என்றைக்குமே வரவே வராது. இந்த ரெண்டு எளிய பரிகாரத்தையும் நம்ம செஞ்சிட்டு வந்தோன்னா நம்ம வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு இருக்கலாம். இந்த மூணு இதுவுமே மகாலட்சுமி அம்மையாருக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. அதனால் இந்த மூணையும் வச்சு முடிஞ்சால் மகாலட்சுமி அம்மையார் படம் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அதை வச்சு அதை எடுத்து வச்சு அதுக்கு முன்னால் இதை வச்சு இந்த விளக்கு ஏற்றுனீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நம்ம வீட்டில் செல்வம் பெருகி கொண்டே இருக்கும். செல்வத்துக்கு அதிபதி இவங்க ரெண்டு பேர் தான், மகாலட்சுமி அம்மையாரும் குபேரரும் தான். அவங்க ரெண்டு பேரும் மனசு குளிர்றபடி நம்ம ஏதாவது பூஜை வந்து பண்ணிக்கிட்டே இருந்தோன்னா நம்ம வீட்டில் செல்வம் பெருகும்.
தேவையில்ல வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்சு பிளவுஸ் போடவா சேர்ந்து வசிக்க.
Thanks for வாட்சிங். பாய்.